ஏறத்தாழ நூற்று முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தவத்திரு ராமானந்த சுவாமிகளால் நிறுவப்பட்டது. கௌமார ஆதீனத்தின் குருமரபு முருகப்பெருமானிலிருந்து தொடங்குகிறது. அருணகிரிநாதர் இரண்டாம் குருநாதராகவும் வண்ணச்சரபம் ஸ்ரீ தண்டபாணி சுவாமிகளை மூன்றாவது குருநாதராகவும் கொண்டு இவர் இடத்தில் உபதேசம் பெற்று சிரவை ஆதீனத்தை நிறுவிய ராமானந்த சுவாமிகளிடம் இருந்துதான் இந்த ஆதீனத்தின் உபதேச பரம்பரை தொடங்குகிறது. சிரவை ஆதீன நிறுவனர் ஆகிய தவத்திரு ராமானந்த சுவாமிகள் முதல் குருமகா சன்னிதானங்களாகவும் அவர் தம் முதன்மை சீடர் கொங்கு நாட்டு கச்சியப்பர் என போற்றப்படும் தவத்திரு கந்தசாமி சுவாமிகள் திருமடத்தின் இரண்டாம் பட்டமாக அருளாட்சி ஏற்றவர். தவத்திரு கந்தசாமி சுவாமிகளின் சீடர் திருப்பணி வேந்தர் அலங்கார சக்கரவர்த்தி பெரிய புராண பேரறிஞர் என பலவாறு போற்றப்படும் தவத்திரு கஜபூசை சுந்தர சுவாமிகள் சிரவை ஆதீனத்தின் மூன்றாம் பட்டமாக அருளாட்சி செய்தவர். அவருடைய சீடரான தவத்திரு குமரகுருபர சுவாமிகள் சிரவை ஆதீனத்தின் நான்காம் பட்டமாக அருளாட்சி செய்து வருகின்றார்கள். சுவாமிகள் தவத்திரு கந்தசாமி சுவாமிகளின் இலக்கியங்களில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றவர். சுவாமிகளின் அருளாட்சியில் சமயப்பணி, தமிழ் இலக்கியப்பணி, கல்விப்பணி, சமுதாயப்பணி ஆகியவற்றின் வளர்ச்சி திருவருளாலும் குருவருளாலும் மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தமிழ்நாடு கோவை சிரவை ஆதீனத்திலிருந்து ஈப்போ அருணகிரிநாதர் விழாவிற்கு எழுந்தருளி இருக்கும் குருமகா சன்னிதானங்கள் முனைவர் தவத்திரு குமரகுருபர சுவாமிகள் அவர்களை ஆசியுரை வழங்க வேண்டி அன்போடு அழைக்கின்றோம். குருமகா சன்னிதானங்களுக்கு சிறப்பு செய்வார்கள். மன்றத்தின் செயலவை உறுப்பினர்களை அன்பு கூர்ந்து மேடைக்கு அழைக்கின்றோம்.
திருமென்மலர்பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுல்வர் திருப்பெருந்திரு ராமானுசனுடைய குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இந்த மலேய நாட்டிலே கடந்த பதினைந்து ஆண்டுகளாக முருகப்பெருமானுடைய அருள் பெற்று திருப்புகழ் உள்ளிட்ட ஆறு நூல்களை பாடி அருளிய முத்தமிழால் வைதாரையும் வாழ வைக்கப்படிய முருகப்பெருமானை போற்றி பரவிய அருணகிரிநாத பெருமானுக்கு பெரும் விழாவானது கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டினுடைய நிறைவிலேயும் புத்தாண்டினுடைய தொடக்கத்திலேயும் பெரும் விழாவானது மிகச் சிறப்பான முறையிலே நடைபெறுவது மகிழ்ச்சிக்குரியது. இதற்கெல்லாம் முருகப்பெருமானுடைய பேரருள் கருணையும் அருணகிரிநாத பெருமானுடைய குருவருளும் பெரும் துணையோடு நம்முடைய பாராட்டுதலுக்குரிய நம்முடைய குழந்தை மருத்துவர் ஜெயபாலன் வள்ளியப்பன் அவர்களும் அவர்களோடு இணைந்திருக்கின்ற இளைஞருடைய குழுவும் அதற்கு காரணமாக இருக்கின்றது என்றால் அதற்கெல்லாம் மிகையாகாது. இந்த நேரத்திலே முதற்கண் அவர்களுக்கெல்லாம் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆண்டு இந்த பெருவிழாவிற்கு இங்கு வருகை புரிந்து நேற்றைய முதல் நாள் விழாவிலே வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுதகை அன்புக்கும் உரிய நம்முடைய கோவிலூர் ஆதீனத்தினுடைய பதினா பதினான்காவது பட்டம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, இங்கு ஒவ்வொரு ஆண்டும் குழந்தைகளோடு குழந்தைகளாக இங்கு வந்திருந்து ஒரு வாரம் தங்கியிருந்து குழந்தைகளுக்கெல்லாம் அமுத வகுப்பை எடுத்து அவர்களையெல்லாம் உற்சாகப்படுத்தி என்றும் இளமையாக இருந்து எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய பொற்கிளி கவிஞர் சோசோமி ஐயா அவர்களே, இந்த ஆண்டு ஒரு சிறப்பு விருந்தினராக நம்முடைய பாராட்டுதலுக்குரிய இணைவேந்தர் பாலன் ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். டான்ஸ்ரீ ஐயா அவர்கள் இங்கு வந்து சிறப்பித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இன்று இந்த இடத்திற்கு பல பேர் வந்திருக்கிறாங்க. காரைக்குடி என்றால் எல்லாருக்கும் ஞாபகம் வருவது கம்பனுடைய பெரும் விழா. அந்த விழாவிலே எல்லாரும் சென்று பேச வேண்டும் என்பது எல்லாருக்கும் ஒரு விருப்பம் இருக்கு. உலகிலே எந்த நாட்டிலே இருந்தாலும் தமிழறிஞரெல்லாம் அங்கே சென்று பேச வேண்டும் என்பது ஒரு பெரும் அவாவாக இருப்பது ஒரு ஒரு விருப்பமாக இருக்கும். அடிப்படை கணேசன் அவருடைய பெரும் முயற்சியில் அது தொடங்கப்பட்டு நடந்தது. அதுபோல முருகப்பெருமானுக்காக எடுக்கப்படுகின்ற இந்த ஈப்போவிலே இருக்கின்ற விழாவிற்கு உலகத்திலே இருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த மேடையிலே வந்து பேச வேண்டும் என்பது ஒவ்வொருவருக்கும் அவாவாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவர்கள் எங்களுடைய தமிழகத்திலே இருந்து வந்திருக்கின்றார்கள். நம்முடைய ராமநாதன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள், ஐயா அவர்கள் சோ சோசோமி ஐயா வந்திருக்கின்றார்கள், ஹைதராபாத்திலே இருந்து சிவா அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள், எம்மோடு நம்முடைய அனந்தகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள்.
அதே போல சிவாவோடு அவருடைய குழுவினர்கள் வந்திருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு சான்றோர் பெருமக்கள் எல்லாம் இந்த மேடையிலே எப்படி அங்கு காரைக்குடியிலே வந்து பேசினால் ஒரு கௌரவம் என்று நினைக்கின்றார்களோ அதுபோல இந்த மேடையிலே வந்து பேசுவதும் பாடுவதும் என்பது ஒரு மகிழ்வுக்குரியதாக இருக்குது. அந்த வகையிலே மருத்துவருடைய ஒருங்கிணைப்பிலே இந்த விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் இன்னும் சிறப்பாகவே தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்குது. ஒரு பன் பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முதல் முதலாக அவர்கள் சுவிட்சர்லாந்திலே ஒரு உலக முருக பக்தருடைய மாநாட்டிலே சந்தித்திருக்கின்றார். நமக்கு அறிமுகம் இல்லை, ஒவ்வொரு முறையும் சொல்றது உண்டு. சந்தித்த பொழுது அவர்கள் அதற்கு பின்பு ஈப்போவிலே ஒரு விழா நடக்குது, அருணகிரிநாத பெருமானுடைய விழா நடக்குது, வர்றீங்களான்னு கேட்டார். சரி, ஒரு ஐயா போல ஒரு அறுபது எழுபது வயசில் இருக்கு, ஏன்னா இது போல் விழா எடுக்கிறவங்க ஒரு அறுபது எழுபது வயசில் இருப்பாங்க. அப்படித்தான் ஓய்வுக்கு பின்னால் தான் சமயத்திற்கு வருவார்கள். அந்த வகையில் அப்படி இருப்பார். அது வரைக்கும் பார்த்ததில்லை. அப்பொழுதுதான் அவர்கள் விமான நிலையத்தில் வந்தபோது இவர் இளமையானவராக இருக்கின்றார், அவருக்கு இவ்வளவு ஈடுபாடு இருக்கின்றது என்கின்ற ஆர்வத்திலே அந்த ஆண்டு வந்து ஒரு விழா நடந்தது. அப்பொழுது சொன்னேன், ஏன் ஒரு நாட்களிலே நிறைவு செய்கின்றீர்கள், பல மா மாகாணத்திலே இருந்து வந்திருக்கின்றார்களே, அங்கெல்லாம் ஒவ்வொரு இடத்திலேயும் ஒவ்வொரு நாள் இந்த அருணகிரிநாத பெருமானுடைய விழாவை நடத்தலாம் என்று சொன்ன பொழுது இங்கே பினாங்கிலே நட தொடங்கினார்கள். அதுபோல இன்னும் பல இடங்களிலே, கேமரூன் உள்ளிட்ட இடங்கள், கேஎல்லிலே, அதுபோல பல்வேறு இடங்களிலே இந்த விழாவை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று ஆரம்பித்தார். அப்பொழுதெல்லாம் வந்து அஞ்சு ஆறு நாள் இங்கே வந்திருப்பது எங்களுக்கு ஓய்வுடையதாக இருக்கும். அங்கிருந்து எங்களுக்கு சுற்றிட்டே இருக்கணும். இங்கே வந்தால் எங்களுக்கு ஓரிரு நாட்கள் ஓய்வாக இருந்து பல நிகழ்ச்சிகளெல்லாம் கேட்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்கின்ற வகையில் இங்கே வந்திருந்து அவர்களோடு அவரோடு அவருடைய குடும்பத்தாரோடு இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும் இருப்பது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் கடந்த மூன்று ஆண்டுகளாக சூழ்நிலை காரணமாக எல்லாரும் இரண்டு ஆண்டுகள் இணைய வழியில் நடந்தது. பத்தாம் ஆண்டு பெரும்விழாவை மிகச்சிறப்பான முறையிலே நடத்த வேண்டும் என்பதற்காக பெரிய ஊர்வலத்தோடு அவர்கள் அந்த விழாவை நடத்தினார். எல்லாருக்கும் தெரியும், ஓரிரு ஆண்டுகள் பத்து பதினொன்று. அதன் பின்பு கொரோனா காலமாக போனதுனால அந்த விழாவை நடத்த முடியவில்லை. இங்கே இருந்து ஊர்வலமாக வந்து இந்த விழாவை இங்கு நிறைவு செய்தார்கள். ஆகவே இங்கு அவருடைய ஈடுபாடு ஏனென்றால் மிகச் சிறப்புடையதாக போற்றப்படுவது நம்முடைய பாரதம். பாரதத்திலேயும் தென்னிந்தியா மிகச் சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. அதிலும் சிறப்பு நம்முடைய தமிழகம் செய்த புண்ணியத்தின் பயனாக ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பல அருளாளர்கள்லாம் இந்த மண்ணிலே ஒவ்வொரு காலகட்டத்திலே தோன்றியிருக்கின்றார்.
சங்க இலக்கியம் தோன்றியது. சங்க இலக்கியத்திலே முதல் சிறப்பாக போற்றப்படுகின்ற நூல் நமக்கு திருமுருகாற்றுப்படை. முருகப்பெருமானுக்கு தோன்றி இலக்கியங்களிலே முதன்மையாக சங்க இலக்கியத்திலே போற்றப்படுகின்றது. திருமுறையிலேயும் பதினோராவது திருமுறையாக போற்றப்படுகின்றது. பன்னிரு முருகவேல் திருமுறையிலேயும் நமக்கு திருமுருகாற்றுப்படை போற்றப்படுகின்றது. எல்லா இலக்கியத்திலேயும் திருமுருகாற்றுப்படை நமக்கு உரியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி மிக தொன்மையுடையதாக தமிழருடைய தனிப்பெரும் கடவுளாக காலத்தால் அறுதியிட்டு கூற முடியாததாக இருப்பது நம்முடைய முருக வழிபாடு. முருகு என்றால் அழகு, அழகும் அறிவும் நினைத்ததை கொடுக்கின்ற சிறப்புமுடையவனாக போற்றப்படுகின்றவர் முருகப்பெருமான். அருணகிரிநாத பெருமான் சொல்லுவார், முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்பான் என்று சொல்லுவார். இந்த முருகப்பெருமானை வைதாலும் வாழ வைக்கின்ற ஆற்றலுடையவனாக முருகப்பெருமான் இருக்கின்றார் என்று நம்முடைய அருணகிரிநாத பெருமான் போற்றுவார். அவருடைய அடிவழியிலே வந்தவர்கள் இங்கு அறிமுகப்படுத்துகின்ற பொழுது சொன்னார்கள், முருகப்பெருமானுடைய கந்த பரம்பரையிலே வந்து அருணகிரிநாதருடைய வழியொட்டி அவருடைய வழியிலே வந்தவர்கள் நம்முடைய வண்ணச்சரவம் தண்டபாணி சாமிகள். ஐயா ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாலேயும் கூட ஒரு ஊரில் பேசுனாங்கன்னா ஐயா சொன்னார், வண்ணச்சரவம் தண்டபாணி சாமிகளுடைய அருள் நூல்களை பற்றி எல்லாம் உரையாற்றினார் என்று சொன்னார்கள். அவருக்கும் கூட திருப்புகழை மனப்பாடம் பண்ணுவதற்கு காரணம் அவருடைய வழியிலே வந்தவங்க. நூறு பாட்டை படித்து ஒப்பட ஒப்படைச்சிங்கன்னா உங்களுக்கு பரிசு கொடுக்குற அன்னைக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்னு சொல்லி அறிவிச்சுட்டாங்க. அவரும் அவருடைய அண்ணாவும் படிச்சுட்டாங்க. படிச்சுட்டு போகிற போது அந்த விழாவை ரத்து ரத்து பண்ணிட்டாங்க, யாரும் சேரல அப்படின்ட்டு. அப்புறம் அவங்களுடைய தந்தையார் சொல்லியிருக்கிறாரு, பணம் தான் போனால் பரவாயில்ல, முருகப்பெருமான் கேட்பார், நாம் சொல்லுகின்ற அந்த திருப்புகழை முருகப்பெருமான் சொல்லு கேட்பார், நீங்கள் வாங்கள் பரலைக்கு சென்று அந்த பாடலையெல்லாம் இறைவனிடத்திலே பாடலாம் என்று சொன்னார். அன்று ஒரு பரிசுக்காக அந்த பொற்கிளி பரிசுக்காக அன்னைக்கு பாடினாங்க. ஆனால் அந்த அந்த பரிசானது இன்று உலகம் முழுவதும் அவர்கள் இந்த வயதிலேயும் இந்த மார்கழி பிறந்தாலே அவருக்கு சிங்கப்பூரும் மலேசியா தான் அவருக்கு பிறந்த வீடாக இருக்குது. பெரும்பாலும் இங்கே தான் இருப்பாங்க. மார்கழி முடிச்சுட்டு அப்புறம் கோயம்புத்தூருக்கு அடுத்த வாரத்தில் கிருஷ்ணா ஸ்வீட்டில் நடக்கிற விழாக்கு வர்றாங்க. அடுத்த வாரத்தில் அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சிறப்புடையதாக போற்றப்படுகின்ற வண்ணச்சரவ சாமிகள் இங்கே அவருடைய நேராக அவருடைய திருவுருவம் இருக்குது. அதுபோல் அவருக்கு அவருடைய மாணவர்களிலே முதன்மையாக திகழ்ந்த எங்களுடைய ஆதி குருமர் ராமானுசாமியினுடைய திருவுருவமும் இங்கே இருக்குது. அதற்கு பக்கத்திலேயே வச்சிருக்கிறாங்க. ஏனென்றால் அருணகிரிநாத புராணத்தை பற்றி நம்முடைய சாமிகள் சொன்னார். வண்ணச்சரவ தண்டபாணி சாமிகளும் அருணகிரிநாதருடைய புராணத்தை பாடியிருக்கின்றார்கள். அவர் சொல்லுகின்ற பொழுது அருணகிரிநாதருடைய அடிச்சுவட்டிலே வந்திருக்கின்றேன் என்று அவர் அவரை பற்றிய பல செய்திகளை எல்லாம் பாடியிருக்கின்றார்கள். அதில் முதன்மையாக போற்றப்படுவது புலவர் புராணத்தை பற்றி நேற்று கூட பேசிட்டு இருந்தோம்.
எப்படி பெரிய புராணம் அறுபத்தி மூன்று நாயன்மாரி நாயன்மார்களுடைய அடி வரலாற்றையும் ஒன்பது தொகையடியாருடைய வரலாற்றை சொல்லுகின்ற காப்பியமாக இருக்கின்றது, அதுபோல வண்ணச்சரம் சுவாமிகள் அவருடைய காலத்திற்கு முற்பட்டு இறைவனுடைய அருள் பெற்ற அருளாளருடைய புலவருடைய வரலாற்றை காப்பியமாக படைத்திருப்பது புலவர் புராணமாக இருக்கின்றது. அதுபோல தன்னுடைய காலத்திலே வாழ்ந்த ஒன்பது புலவர்கள் கண்கண்ட புலவர்களாக வள்ளல் பெருமான் உள்ளிட்ட பல புலவருடைய வரலாற்றை சொல்லுகின்ற காப்பியமாக இருப்பது அந்த புலவர் புராணமாக இருக்குது. அப்படிப்பட்ட பல்வேறு சிறப்புகளுக்குரியது. இங்கே நின்றுட்டே இருக்கிறாங்க, அடிக்கடி கொண்டு வந்து ஒரு சீட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க, கொடுக்க மாட்டார் சொல்றார். ஆனால் வண்ணச்சரம் தண்டபாணி சாமிகளுக்கு இறைவன் ஒரு சீட்டு கொடுத்தார். சீட்டு கொடுத்த பெருமாளை அவர் ஒரு திருப்புகழ் பாடுறாரு. அது என்ன பாட்டுனா சீட்டு கொடுத்த பெருமாள். இங்கே பேசிட்டு இருக்கிற போது அல்லது பாடிட்டு இருக்கிற போது உடனே ஒரு சீட்டு வரும். இதோடு உங்களுடைய அடுத்தவரோடு காத்து கொண்டிருக்கின்றார், அடுத்தவர் வர இருக்கின்றார் என்று சீட்டு கொடுப்பாங்க. அந்த முருகப்பெருமான் வண்ணச்சரம் தண்டபாணி சாமிகளுக்கு ஒரு சீட்டு கொடுத்திருக்கின்றார். சீட்டு கொடுத்த பெருமாளை. அந்த காலத்தில் எப்படி இன்னைக்கெல்லாம் நமக்கு ஒரு மொழி போராட்டம் இருக்குது. எந்த மொழி உயர்ந்தது என்பது என்ன நேற்று இன்றைக்கு நேற்றல்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் வடமொழி உயர்ந்ததா தென்மொழி உயர்ந்ததா என்கின்ற ஒரு வேறுபாடுகள் இருந்தது. அப்பொழுது ராயவேலூர் என்கின்ற இடத்திலே அங்கு மூன்று நாட்கள் விவாதம் நடக்குது. தமிழ் உயர்ச்சி, வடமொழி உயர்ச்சி, அதில் என்ன சிறப்பு, வேதங்களிலே உயிர்கொலை இருக்கின்றது, ஆனால் எங்களுடைய தமிழ் வேதமாக இருக்கின்ற திருக்குறளிலே கொல்லாமையை எங்களுடைய வள்ளுவர் போற்றி இருக்கின்றார் என்று சொல்லி பல எடுத்துக்காட்டுக்களை எல்லாம் சொல்லி நிறைவாக மூன்று நாள் நிறைவுற்று விடுகின்றது. யாருக்கு அதற்கு வெற்றி கிடைக்கவில்லை. அப்பொழுது சுவாமிகள் கேட்கின்றார், திருவுளச்சீட்டு எழுதி போடலாம், தமிழே உயர்ச்சி, வடமொழி உயர்ச்சி, காலத்திற்கேற்ப உயர்ச்சி, காலத்தில் இரண்டும் சமமானது என்று சொல்லி ஏழு திருவுளச்சீட்டு போட்டதாக ஒரு வரலாற்று செய்தி உண்டு. அப்பொழுது அந்த திருவுளத்தை எழுதி அங்கே இருக்கின்ற அண்ணா அம்மையினுடைய திருக்கோயிலிலே முன்னால் விடுகின்ற பொழுதும் ஒரு அன்னை ஒரு குழந்தையினுடைய வடிவத்திலே வந்து ஒரு சீட்டு எடுத்து கொடுத்ததாகவும் அதிலே தமிழே உயர்ச்சி என்கின்ற சீட்டு வந்தது. அப்படி வந்த பொழுது அந்த சீட்டை வெளியிலே போட்டால் அது குப்பையோடு குப்பையாக போடும் என்று தன்னுடைய தலையிலே வைத்துக் கொண்டு தான் உண்டு விட்டதாக சொல்லுகின்றார். அப்பொழுது அவர் பாடியதாக இருப்பதுதான் தமிழ் அலங்காரம் என்று சொல்லுகின்ற நூறு பாடல்கள். எப்படி நமக்கு அருணகிரிநாத பெருமான் கந்தர் அலங்காரத்தை போற்றி பாடியிருக்கின்றாரோ அதுபோல நம்முடைய சாமிகள் தமிழ் அலங்காரம் எங்கெல்லாம் நம்முடைய அருளாளர்கள் எல்லாம் அற்புதங்கள் செய்திருக்கின்றார்கள் அதனுடைய பெருமையை சாற்றுகின்ற வகையிலே தமிழ் அலங்காரம் பாடியிருக்கின்றார். அதே போல நம்முடைய கௌமார மடாலயத்தினுடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் கொங்கு நாட்டினுடைய கச்சியப்பர் என்று போற்றப்படுகின்ற அவர் பாடியதாக இருப்பது மருதமலை அலங்காரம்.
அருளாளருடைய அருள்வாக்கு சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. சாமி நாங்கள்லாம் வர்றபோது சொல்லி பேசிட்டு வந்தோம். நமக்கு தெரியாமல் அவர்கள் சூக்கும நிலையிலே இருந்து அந்த இடத்திலே இருந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் நாம் உணர்ந்து அறிந்து கொள்ள முடியாத நிலையிலே இருக்கின்றோம். இதை இப்படித்தான் இருக்கும் என்று நம்மால் அறிந்து சொல்ல முடியாது. ஆனால் அவர் அன்று ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய கந்தசாமி சாமிகள் மருதமலையிலே இருக்கின்ற முருகப்பெருமானை போற்றி பாடுகின்றார். அன்று இவ்வளவு வளமுடையதாக அந்த பகுதி இல்லை. அதிலே சொல்லுகின்றார், செல்வமுடையதாக இந்த நாடு இருக்கின்றது, இந்த பகுதியானது கல்வியுடையதாக மேம்பட இருக்கின்றது, இந்த பகுதியிலே இருக்கின்ற மக்களெல்லாம் எண்ணியதை அடையக்கூடிய ஆற்றலுடையவராக விளங்குவார்கள் என்று ஒரு பாடலிலே பாடுகின்றார். அவர் பாடி தொண்ணூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்போ அங்கே மருதமலைக்கு யாருமே போக மாட்டாங்க. இங்கே எந்த மேடைக்கு போனாலும் மருதமலை அந்த பாடலை பாடலின்னு நிறைவாகாது. நேற்றும் வாசிச்சாங்க, இன்றைக்குமே மருதமலை அந்த ம மருதமலை மாமணியே அது வாசிச்சாத்த அது நிறை. எத்தனை தான் எத்தனை பாடல் பாடினாலும் சரி, அந்த மதுரை சோமு பாடிய அந்த பாடலை பாடினால் மட்டும்தான் அந்த சபையிலே அது நிறைவுடையதாக இருக்கு. எத்தனை தான் அருளாளர்கள் பாடிய பாடலை பாடினால் இங்கு ஒன்பது பதினெட்டு பத்தொன்பது இசைக்கலைஞர்கள், அவரெல்லாம் சாதாரண இசைக்கலைஞர்கள் அல்ல, அவர்களெல்லாம் பெரும் பெரும் பணியிலே இருக்கின்ற இசைக்கலைஞர்கள் தங்களுடைய ஒரு மகிழ்வுக்காக இந்த இடத்திற்கு வந்து அவர்களெல்லாம் இந்த கச்சேரியை நடத்துகின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டு அவர்களுக்கு தாள லயம் என்று சொல்லுகின்ற வகையில் அந்த விழாவை நடத்துகின்றார். அப்படி நம்முடைய சாமிகள் பாடிய காலத்திலே அந்த இடமானது வளம் பெற்றதாக இல்லை. அந்த தேவர் படத்திலே அவர் பாடினார். அவர் சொல்றாரு, மருதமலை கோயில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தது, ரொம்ப வறுமையில் இருந்தேன், கடனில் இருந்தேன், வீட்டுக்கு போய் தற்கொலை பண்ணிக்கலாம், கடனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வெளியில் வர்ற போது கீழே ஒரு அஞ்சு ரூபா கிடந்தது, அதை எடுத்துகிட்டு போய் கடன்காரனுக்கு கொடுத்துட்டு நான் போகிற போது எனக்கு படம் கிடச்சிது. அதன் பின்பு முருகப்பெருமானை வச்சு பாடணும்னு நினச்சி அந்த ப படத்தை எடுத்து அதன் பின்பு என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது என்று சொல்லுவார். ஆகவே புத்தமிழால் வைதாரையும் வாழ வைக்கின்ற இறைவன் அப்படி செய்திருக்கின்றார் என்று சொல்லுகின்றார். நம்முடைய சாமிகள் சொல்லுகின்றார், இந்த முருகப்பெருமானை வணங்கினால் என்ன கிடைக்கும்? திரு அளிக்கும். நமக்கு தெரியும், தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்பது அபிராமி அந்தாதி என்பது தெரியும். அதையொட்டி நம்முடைய சாமிகள் சொல்லுகின்றார், திரு அளிக்கும் பெரும் கல்வியும் நல்கிடும். சாதாரண கல்வி அல்ல, பெரும் கல்வியும். ஐயா பாலன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அறுபது வயசுல தான் மூணாவது மிக முனைவர் பட்டம் பெற்றார்கள். இந்த கல்விக்கு வயது தடையில்லை என்பதற்கு அவர் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். அந்த நாட்டிலே இருந்து வந்திருந்து இங்கே மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம், பத்தாயிரம் பேர் படிக்கிறாங்க. இன்றைக்கி அவருடைய பிள்ளை இடத்துல கொடுத்துட்டு இன்னைக்கு இதையெல்லாம் இது போல இருக்கிற காலத்தில் வந்து இதையெல்லாம் கேட்டு இன்புற வேண்டும் என்று நினைக்கின்றார்.
ஆகவே அந்த கல்வி என்பதற்கு வயது தடையில்லை என்பதற்கு அவரை போல பலர் இருக்கிறாங்க. எண்பது வயசுலேயும் கூட முனைவர் பட்டம் பெற்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. திரு அளிக்கும் பெரும் கல்வியும் நல்கிடும் சேனுலகார் தரு அளிக்கும், கேட்டதையெல்லாம் கொடுக்கு, தரு அளிக்கும் திரு அளிக்கும் பெரும் கல்வியும் நல்கிடும் சேனுலகார் தரு அளிக்கும் பொழில் சூழும் மறு அளிக்கும் தொண்டர் எண்ணிய யாவும் உடனளிக்கும். அந்த முருகப்பெருமான் என்ன நினைக்கின்றார்? தொண்டர்களெல்லாம் வந்து மனமாற காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று சொல்வது போல தொண்டர் எண்ணிய யாவும் உடனளிக்கும் மறு அளிக்கும் பொழில் சூழ் மருதாசலன் வன்பதமே என்று சொன்னார்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கே தூத்துக்குடியில் இருந்தாலும் பிரச்சனை, சென்னையில் இருந்தாலும் தண்ணியில் தான் மூழ்கிறாங்க. எல்லாரும் கோயம்புத்தூர் தான் விரும்புகிறாங்க. என்ன காரணம்னா எந்த துன்பமும் இல்லை. தண்ணியை எத்தனை தான் புயலை அடித்தாலும் கோயம்புத்தூருக்கு வராது. மழை வரும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் எங்கள் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அது அளவாக பெய்யும், அழகான தண்ணீர் சிறுவாணி இருக்குது. ஆனால் பெரும் புயல் இல்லை. அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய அருளாளர்களெல்லாம் போற்றி பரவி இருக்கின்றார்கள். எங்கு உண்மையான வழிபாடு நடக்குது இங்கேயும் சொன்னாங்க. மலேசியாவில் கூட பல இடத்துல இருக்கணும். ஆனால் இங்கே எப்பவும் நாங்கள்லாம் சொல்லுவோம், ஒரு காலத்தில் தமிழகத்தில் மாதம் மும்மாறி வருதுன்னு சொல்லுவாங்க. அதை இங்கே இங்கே மலேசியா வந்தால் தான் பார்க்க முடியும். வாரம் மும்மாறி. நேற்று பார்த்தா காலையிலேருந்து ஒரே நாளில் மூணு மாறி ஒழிஞ்சுது. ஆகவே அவர்கள் தொண்டர் எண்ணிய யாவும் உடனளிக்கும் என்று சொல்லுவது போல தொண்டர்கள் எல்லாம் எண்ணியதை கொடுக்கின்ற பெருமானாக முருகப்பெருமான் இருக்கின்றார் என்று நம்முடைய அருளாளர்கள் போற்றி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே நம்முடைய அருணகிரிநாத பெருமானுடைய விழாவை ஒவ்வொரு ஆண்டும் மிகச்சிறப்பான முறையில் இங்கு நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு நல் எண்ணத்தோடும் பல சான்றோர் ஒரு மக்களை எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. அவருடைய நல்ல முயற்சி நம்முடைய அதற்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக நம்முடைய ஜெயபாலன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர் இயங்க மாட்டார், பின்னால் இருந்து இயங்கிட்டு இருப்பார். இயக்குனர் என்பவர் பின்னால் இருப்பார், இயங்கிறது இளைஞர் தான் இயங்கிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க தான் எடுக்கிறது பிடிக்கிறது. ஆனால் அவர் இயக்கத்திற்கு பின்னால் இருந்து அவர்களையெல்லாம் ஊக்கப்படுத்தி கொண்டே இருப்பார். ஒரு சமுதாயம் உயர்வு பெற வேண்டும் என்றால் அவருக்கு பின்னால் இருக்கின்றவர்களை நாம் வளப்படுத்தி விட்டால் அந்த இயக்கமானது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும். நாமளே செய்யணும், நாமளே மேடையில் ஏறணும், நாமளே எல்லாத்துக்கும் பொன்னாடை போத்தோம்னு நினச்சோம்னா அந்த இயக்கம் அதோட போயிடும். அவர் ஒருத்தருக்கு தான் புகழ் கிடைக்கும். அதெல்லாம் அதை தான் இருக்குது. இருந்தாலும் கூட ஒரு இயக்கம் ஒரு ஒரு நிலையிலே வளர்ச்சி வர வேண்டும் என்றால் அதற்கு பின்னாலே இருந்து அவர்களை இயக்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த இயக்கமானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். இடையிலே இரண்டு ஆண்டுகள் ஒரு தொய்வு ஏற்பட்டாலும் கூட அந்த தொய்விலேயும் அவர்கள் இணைய வழியிலே தொடர்ந்து செய்தார்கள்.
சென்ற ஆண்டு வர முடியலைங்கும் போதும் கூட இணைய வழியில் பேச வேண்டும் சொல்லி அந்த ஒளிபரப்பு செய்தார்கள். அவர் சொல்லுவார், சாமி வந்து பேசக்கூடாது, எங்களுக்கு வந்துட்டு போனதுனால எங்களுக்கெல்லாம் ஒரு ஆண்டுக்கு ஒரு ஊக்கப்படுத்தியதாக இருக்குது, சாமி வந்துட்டு போனாலே வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வகையிலே அவருடைய நல்ல முயற்சி, அவருடைய தந்தையார், அவருடைய குடும்பத்திலே இருக்கின்ற மனைவி, மக்கள் எல்லாரும் மிகச்சிறப்பான முறையில் அதற்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். மாறன் உள்ளிட்டவர்கள், அவருக்கு கீழே கீழே இருக்கின்ற வேலு உள்ளிட்டவர்கள், அதுபோல் பலருடைய நல்ல முயற்சியிலே சாத்தப்பன் போன்றவர்கள், நம்ம மாணிக்கண்ணாலாக இருக்கிறார். முதல்லலாம் அவர் தான் மைக்கு பிடிச்சி பேசிகிட்டு இருப்பார். இப்போல்லாம் அவங்களுக்கெல்லாம் வழி விட்டுட்டு இளைஞர் இளைஞரை எல்லாம் வ வழிகாட்டி இன்னைக்கு அவர்களையெல்லாம் நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை சொல்லி, அதுபோல் பாண்டிச்சேரியிலிருந்து நம்முடைய குருக்கள் ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்கள் மிகச்சிறப்பான முறையிலே நமக்கு திருப்புகழை எல்லாம் பார்ப்பா பாடுகின்றார். இன்னைக்கு உலகம் முழுவதும் அவர்கள் இந்த திருப்புகழை உலகம் முழுவதும் கொண்டு சென்ற பெருமை அவருடைய பெருமை அவருக்கு சேரும். அவனிதனிலே என்று சொல்லுகின்ற அந்த பாடல் இன்னைக்கு உலகம் முழுவதும் அதற்கான ஒரு காணொளியோடு போட்டிருக்கின்றார்கள். அது இன்னைக்கு எல்லாரும் உலகம் முழுவதும் கேட்டு இருக்கின்றார் என்றால், ஒரு குழந்தை பிறந்ததிலே இருந்து இறுதி வரை அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதற்கு அவருடைய எல்லாரும் பாடுறாங்க. இருந்தாலும் கூட அந்த உருக்கம், அந்த உருக்கம் எல்லாரும் அந்த பாடலை பாடுறாங்க, இருந்தாலும் கூட அந்த உருக்கத்தோடு அதை வெளிப்படுத்துகின்ற அந்த உணர்வானது எல்லாரையும் கேட்க தூண்டுகின்றது. அந்த வகையில் அவருடைய அர்ப்பணி நம்முடைய கேஎல்ல இருந்து தியாகராஜன் அவர்கள், அவருடைய குழந்தைகள் எல்லாம் சிறப்பான முறையில் பேர் குமரகுருபரன், இயல்பாவே நம்முடைய ஸ்ரீவைகுண்டத்தினுடைய குமரகுருடைய பெயராலே ஒவ்வொரு இடையிலேயே டாக்டர் என்ன சொல்லுவார்னா, ஒரு பாட்டு ஒரு திருப்புகழ் இடையில பாடுகிற என்று சொல்லுவாங்க. அந்த வகையில் அவருடைய குழந்தைகளும் மிகச் சிறப்பான ஒரு தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை சொல்லி இந்த விழாவை மிகச்சிறப்பான முறையிலே நடத்துகின்ற அத்தனை பெருமக்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்து வாய்ப்புக்கு மகிழ்ச்சி தெரிவித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
சிரவை ஆதீன குருமகா.